ஹாய், வணக்கம். சாய்மத்திலேருந்து சுமதி. இன்னைக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச். அதாவது நம்ம வந்து நிறைய சுய தொழில் எப்படி பண்ணலாம், சோஷியல் மீடியாவில் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எப்படி வந்து இ காமர்ஸ் மூலியமாக வந்து சேல் பண்ணலாம், அதெல்லாம் நம்ம யோசிச்சு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு டாபிக் தான். அதாவது நான் வந்து இப்போ ஒரு ஹேர் ஆயில் பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது எங்களுடைய மாடி தோட்டம்லாம் நான் காமிப்பேன், ஹார்வெஸ்ட் பண்ணுறது காமிப்பேன், அக்யூபங்க்சரில் வந்து கிளாஸஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ட்ரீட்மெண்ட் பற்றி, ட்ரைனிங் பற்றிலாம் நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இது வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம், எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதாவது இவங்க ஹேர் ஆயில் பண்றாங்க, ஸோ நம்மளும் ஹேர் ஆயில் பண்ணலாம். இவங்க வந்து அக்யூபங்க்சர் நல்லா பண்றாங்க, ஸோ நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம். இவங்க எல்லாரும் வந்து இதெல்லாம் பண்ணும்பொழுது நல்லா வெற்றி அடைகிறாங்க, ஸோ நம்ம அந்த வேலையை பண்ணலாம். இப்போ நமக்கு சமைக்கவே தெரியாது, பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் பிஸ்னஸ் தான் டாப்ல இருக்கு. அதுக்கிட்ட ஹோட்டல் வச்சுட்டு நம்ம டாப்ல வருவோம் அப்படின்னு நம்ம வெயிட் பண்றதை விட உங்களுக்கு உங்களுக்கு உள்ளுக்குள்ள எந்த இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை வந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகலாம், ஸோ அது எங்கெல்லாம் பை பண்ணலாம், எப்படிலாம் வந்து செல் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்குது அப்படின்னா அந்த வேலையில் கண்டிப்பாக வெற்றி வந்து கிடைக்கும். அப்படிதான் எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் படித்தேன், நான் வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து என்னால் ஈஸியாக வந்து பெரிய லெவலில் ரீச் பண்ண முடியுது. அதே போல் உங்களுக்கு பிடிச்சதையும் நீங்கள் செஞ்சு பெரிய லெவலில் ரீச் ஆகுங்க. வாழ்க வளமுடன்.